om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan என்னுடைய தங்க வேலை எதுக்காக தொட சொன்னேன் தெரியுமா? உன் வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் உனக்காக நான் எதுவுமே நல்லதே செய்யலைன்ற விதமாக எல்லாமே தவறாகவே நடக்குதேன்னு நீ தினமும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. நான் உனக்காக என்னென்ன செய்கிறேங்கிறத சொல்லாம செய்கிறதால் தானே உனக்கு புரியவில்லை. இதோ இப்போது நான் சொல்றதை நீ செஞ்சிட்டீனா அதுக்கப்புறம் நான் சொன்னதெல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில நடக்கிறத உன்னால உணர முடியும். இப்போது இந்த தங்க வேலை தொட்டதின் மூலமாக நான் அனுப்புன நபர் உன்னை தேடி வந்து உன் பண கஷ்டமெல்லாம் தீரும் விதமாக உனக்கான பணத்தை கொடுக்க போறாங்க. ஆம் என் செல்வமே, நீ எதிர்பார்த்த பணம் தான் உனக்கு கிடைக்க போகுது. பணம் இருந்தா எந்த கஷ்டமும் இல்லாம நிம்மதியா வாழ்ந்துடலான்ற ஒரு நினப்பு உனக்குள்ள இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக ஏதோ ஒரு விதத்துல பணம் தானே இருக்கு. அப்படிப்பட்ட பணத்தை இப்போது உனக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த தங்க வேலை தொட சொன்னேன். இந்த தங்க வேல் போல உன் வாழ்க்கையும் ஜொலிக்க போகுது. இந்த வெற்றி வேலுங்கிறது உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றியை தரப்போகுது என் செல்வமே. நீ எந்த இடத்துல அசிங்கப்படுத்தப்பட்டியோ அந்த இடத்துல இருந்து தான் உன் வாழ்க்கையின் பாடமே ஆரம்பமாச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போதைக்கு அமைதியாக இரு. உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை தப்பா பேசினவங்களும் அவங்க பக்கம் இருக்கிற அநியாயத்தை தான் உண்மைன்னு பேசி பேசி நீ செஞ்சது தான் தப்புன்னு உன்னை குறை சொல்லி குற்றம் சாட்டி மறுபடியும் மறுபடியும் உன் மனசை நோகடிப்பாங்க. ஆனா நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கும் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கும் இந்த murugan நான் இருக்கேன் என் செல்வமே. நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் என்ன முயற்சி செஞ்சாலும் அதை சரியாக விவேகமாக நிதானமாக செஞ்சாலே போதும். எல்லா உனது அவமானங்களுக்கும் முடிவாக இப்போது வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காத. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நினைக்கக்கூடிய பிள்ளையாக இரு. நீ செய்யும் காரியங்கள்ல எல்லாமே தடங்களா வந்துகிட்டு இருக்கே நினைச்சு வருத்தப்படாதே என் செல்வமே. எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு நன்மை இருக்கும்னு நம்பிக்கையோடு நீ செயல்பட்டாலே போதும். கூடிய சீக்கிரம் உன் நிலைமையை நான் மாத்துறேன். கர்ம வினைகள் உன்னை வீழ்த்தும் அளவுக்கு இருந்தாலும், கஷ்டங்கள் உன்னை பாடா படுத்தினாலும், உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் துரத்தி அடிச்சு உன்னை காப்பாற்றக்கூடிய மாபெரும் சக்தியாக நானும் என்னுடைய வேலும் இருப்போங்கிறத தான் இப்போது உன் வாழ்க்கையில உணர்த்த போறேன். நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான நேரத்தையும் வாய்ப்பையும் இப்போதே உனக்கு அருளி உன்னை கை தூக்கி விட வந்திருக்கேன். எதிர்ப்புகள் வரும்போது உன் வாழ்க்கை பயணத்தின் திசை மாறலாம். ஆனா நீ எப்போதும் நேர்மையாக இரு. நேர்மையா இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில பல எதிர்ப்புகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும் என் செல்வமே. ஆனா நீ பொறுமையோட போராடினா நிச்சயமாக உனக்கான வெற்றி கிடைக்கும். ஒரு நாள் எல்லாருமே உன்னையும் உன்னுடைய உண்மையையும் புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்குவாங்க. நீ நம்பிக்கையோட இருந்தினா என் அருள் முழுவதுமாக உனக்குள்ள கிடைச்சு உன் முயற்சிகள் எல்லாம் நிறைவேறி உன் வாழ்க்கையே மகிழ்ச்சியானதாக மாறிவிடும் என் செல்வமே. உன் பிரார்த்தனையை பார்த்து நான் மனம் குளிர்ந்து போயிட்டேன். முருகா முருகான்னு என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்க உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட்டுட மாட்டேன். நிச்சயமாக உன் விருப்பங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுறேன். நீயும் எப்போதும் உனக்கு நீயே தைரியமும் ஊக்கமும் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு. உதவிக்காக யாரையும் எதிர்பார்க்காத. நீ நினைச்சா மட்டும்தான் உன்னால ஜெயிக்க முடியுன்றத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என்னை நாடி வந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் மன ஆசைகளையெல்லாம் பூர்த்தி செய்யும் விதமாக தான் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி கொடுக்க போறேன். உனக்குள்ளேயே நான் இருந்து உன் உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தி தருவேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ பதட்டப்படாம நடப்பது எல்லாத்தையும் பணிவோட ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டீனா நல்லதே உனக்கு நடக்கும். ஒரு அப்பாவாக நான் இருந்து உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளையெல்லாம் சரியாக செஞ்சு உன்னை வாழ்க்கையில உயர்த்த தான் போறேன். உனக்கு என்ன வேணும்னு நீயே முடிவு செய்து கொள் என் செல்வமே. நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் நிச்சயமாக அதை நான் உனக்கு தருவேன். இப்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். நீ வருத்தப்படுற அளவுக்கு இங்கு எதுவுமே நடக்கல. நீ கேட்டதைத்தானே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையான உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. உன் வாழ்க்கைய நீ விரும்பிய பாதையிலேயே நான் கொண்டு போவேன். தேவையில்லாம நீ கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில எத்தனையோ பெரிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வந்தாலுமே கூட உன்னை ஊக்கப்படுத்தி கொள்ள உன்னால முடியும்னு நீ உறுதியாக இரு. தோல்வி கூட உன்னிடம் தோற்று போகும் அளவுக்கு எல்லா விஷயங்களையும் முடிவில் உனக்கு வெற்றியாகவே நான் அருளுகிறேன். அடுத்தவங்க யார் என்ன சொன்னாலும் யாருடைய வார்த்தைகளால் நீ நடுங்க வேண்டாம். உன்னுடைய செயல்கள் தான் உன்னை உயர்த்துங்கிறத நீ முழுமையாக புரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நிச்சயமாக நீதான் ஜெயிப்ப. ஏழு முறை விழுந்தாலும் எட்டாவது முறையும் தைரியமாக எழுந்து நின்றுச்சுன்னா அடுத்த முறை நீ வெற்றி பெறுவதை யாராலுமே தடுக்க முடியாதல்லவா?
நீ எப்போதும் அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னு அடுத்தவங்களுக்காக உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. சொந்த பந்தம் எல்லாம் ஒரு அளவோடுதான். யாரையும் உன் உயிருக்கு நிகராக நினைக்க வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதையை பொறுத்த வரைக்கும் நீ சந்திக்கிற மனிதர்கள் எல்லாருமே வெறும் வழிப்போக்கர்கள் மட்டும்தான். உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு துணையாக இருக்க போறது இந்த murugan நான் மட்டும்தான். நீ கவலைப்படவே வேணாம். சிரிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. செதஞ்சு போயிருக்கிற அவங்களுடைய வாழ்க்கையை மறைக்க தான் அவங்க முகத்துல சிரிப்புங்கிற முகமுடிய வச்சிருக்காங்க. அதே போல உனக்கும் கஷ்டம், கவலை, பிரச்சனைன்னு கொடுத்து உன் மனசை நோகடிச்சு பொய்யான புன்சிரிப்பை நீ உதிர்க்கும்படி நான் விட்டுட மாட்டேன். நிஜமாவே உன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கதா இப்போது உன்னை தேடி என் தங்கவேலை அனுப்பியுள்ளேன் என் செல்வமே. துயரங்களை ஜெயிச்சு துன்பங்களை தாண்டி உன் மனசை வலிமையாக வச்சுக்கோ. நீ யாருக்கும் தீங்கு செய்யாம இருக்கிறதால தான் என் அருளும் ஆசீர்வாதமும் உன்னை பாதுகாத்து வழி நடத்த போகுது. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொய்யான மனிதர்களும் அவர்கள் சொல்லக்கூடிய பொய்களும் நிழலாக மறைஞ்சு போக போகுது. உண்மை எப்போதுமே ஒளிரக்கூடிய சக்தி வாய்ந்தது. உன் நெஞ்சத்துல தைரியமும் நம்பிக்கையும் நேர்மையும் இருக்கும்போது எந்த விதியும் உன்னை தோற்கடிக்க முடியாது என்பதுதானே உண்மை. நம்பிக்கை கொண்ட உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரியாக நடத்தி கொடுத்து நான் வெற்றியை தருவேன். இருட்டில் கூட நீ தளராமல் தைரியமாக முன்னேறிப்போ. எந்த இருட்டோ பகலோ வெளிச்சமோ எதுவா இருந்தாலும் இந்த murugan உனக்கு துணையாக நடந்து வரும்போது வேறென்ன உனக்கு வேண்டும்? உனக்காக உதவ யாருமே இல்லையே நீ நினைக்கிற நிமிஷத்துல எல்லாம் நான் உனக்கு துணையா வந்து நிற்பேன். அதனால நீ ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வச்சு நடக்க ஆரம்பி. எப்பவுமே எதையுமே பேசுறதுக்கு முன்பாக மனசுக்குள்ள ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சுட்டு அப்புறமா பேசு. எந்த வாக்குறுதியோ வாக்கோ வார்த்தைகளோ சொல்வதற்கு முன்பாக சொன்னதை நம்மால செய்ய முடியுமான்னு யோசிச்சுட்டு பேசு. அதை செஞ்சு கொடுப்பேன்னு நம்பிக்கையோட வாக்கு கொடு. அதே போல நீ செய்தது தவறாக போகும் பட்சத்துல ஆமா நான் தான் தவறு செஞ்சிட்டேன்னு தவறை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இரு. எப்பவுமே உன்னுடைய வார்த்தைகள்ல நம்பிக்கை பிரதிபலிக்கட்டும். உன் செயல்கள் எப்போதுமே நேர்மை நிறைஞ்சதாக இருக்கட்டும் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய பக்தியும் நம்பிக்கையும் தான் உன்னுடைய உண்மையான ஆயுதம். எப்பவுமே அதை உறுதியாக பிடிச்சுக்கிட்டீனா எதாலும் யாராலும் உன்னை சீர்குலைக்க முடியாது. சோதனைகள் வரும்போது அது உன்னை செதுக்குவதற்காக வருதுன்னு நினச்சிக்கோ. துன்பங்கள் வரும்போது அது உன்னை சரியாக்க வந்ததுன்னு நினச்சிக்கிட்டு பயணம் செய்ய ஆரம்பிச்சினா சோதனைகள் துன்பங்கள் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய வலிமையான பிள்ளையாக நீ இருப்பாயல்லவா?
கடல் போல ஆழமான பொறுமை கொண்ட பிள்ளையாக நீ இரு. மலை போல அசைக்க முடியாத மனசோட நீ இரு. உன் வழியிலிருந்து நீ ஒருபோதும் தவறவே கூடாது என் செல்வமே. எப்பவும் யாரையும் முழுவதுமாக சார்ந்திருக்க வேணாம். காலம் மாறும்போது யாராவது உன்னை விட்டு விலகி போயிட்டாங்கன்னா அப்புறம் நீதானே கலங்கி போவாய். இந்த பூமியில நீ யாரையும் நம்பாம உன்னை நம்பி வாழ பழகு. உனக்கான வழியை நான் காமிச்சிட்டேன். இனிமே அதுல வெற்றி அடைய வேண்டியது உன் கைகளில் தானே இருக்கு. யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னிடம் இருப்பதை நீ இழந்து விட வேண்டாம். ஏன்னா நீ அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்தேன், இவங்களுக்காக விட்டு கொடுத்தேன்னு எல்லாத்தையும் இழக்க தயாராக இருந்தால் மறுபடியும் நீ ஆசைப்பட்டா கூட இழந்ததை திரும்ப அடைய முடியாத சூழ்நிலை வந்துடும். அதனால தான் யாருக்கு விட்டு கொடுக்குறோம், எதுக்காக விட்டு கொடுக்குறோன்றதுல ரொம்ப கவனமாக இருன்னு சொல்கிறேன். நீ கேட்ட வேலை உனக்கு கிடைக்கல, நீ எதிர்பார்த்தது நடக்கல, நீ பண்ண புலம்பல்களை எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ விருப்பப்பட்ட எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் கொடுப்பேன். நீ செஞ்ச முயற்சிகள் எல்லாவற்றுக்குமே உரிய பலன் கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன்னுடைய கர்ம வினையில தடைகள் கொஞ்சம் இருந்தாலும் அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்ததான் இந்த தங்க வேலை வெற்றி வேலாக உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த எல்லாமே கிடைக்கும்.